Hello everyone, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு induction cooktop வாங்குறீங்கன்னா என்னென்ன க்ரைட்டீரியா வச்சு சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எண்டில் என்னோட ஒரு டாப் 5 cooktop சஜஷன் சொல்கிறேன். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள். induction வாங்குகிற பிளான் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். Welcome to D-Tech Tamil, நான் சுபா. induction cooktop வாங்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வேட்டேஜ். இந்த வேட்டேஜ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம induction cooktop எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆகும் அப்படிங்கிறத மெஷர் பண்ணும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா 1200 wattage to 2500 wattage ரேஞ்சில் இருக்க induction சூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் light cooking task like simple dishes, tea making, ஒரு ஃபுட் ரீஹீட்டிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1200 to 1800 வேட்டேஜை சூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்மால் ஃபேமிலிஸ் ஆர் பேச்சுலர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். இல்லை எங்களோடது ரொம்ப பெரிய ஃபேமிலி, ஆல்மோஸ்ட் எல்லா குக்கிங்கும் அதில் தான் பண்ணுவோன்னா 2000 to 2500 wattage உள்ள cooktop சூஸ் பண்ணுறது நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குக்கிங்கு ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். Boiling, frying and quick dishes பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். எல்லா பிராண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 1200 wattage to 2500 wattage ரேஞ்சில் உள்ள cooktop எல்லாமே அவைலபிளாக இருக்கும். பட்டு நம்ம எந்த பிராண்டை சூஸ் பண்ணுறோங்கிறது தான் இம்பார்ட்டென்ட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபிலிப்ஸு, பீஜன், ப்ரெஸ்டீஜ், விகார்டு, ஹாவல்ஸ், பஜாஜ் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் பிராண்டை சூஸ் பண்ணால் induction குவாலிட்டியும் நல்லா இருக்கும். 1200 wattage to 2500 வேட்டேஜில் இருக்க டாப் மாடல்ஸ் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிறது induction cooktop ஃபீச்சர்ஸ் தான். இப்போ இந்த 1600 wattage பேசிக் மாடல் இருக்குல்ல, அதுலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் மெனு, குக்கிங் மாடல்லாம் கம்மியாக தான் இருக்கும். டைமர் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்காது. டைமர் ஃபெசிலிட்டியெல்லாம் வேணும்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனாலனா ஒன்ஸ் நம்ம டைமர் செட் பண்ணிவிட்டு நம்மளோட வேறு ஒர்க் எல்லாமே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குக்கிங் மோட்ஸையும் பார்த்துக்கோங்க. இந்த 2000 wattage ரேஞ்சில் உள்ள cooktopலலாம் பார்த்தீங்கன்னா preset menu like boiling, frying இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும். இந்த ரெண்டு ஃபீச்சர்ஸுமே உங்கள் டைமை சேவ் பண்ணும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ். அப்படின்னா induction வாங்கும்போது அதில் auto shut off, child lock features, timer setting, auto pan detection இந்த மாதிரி சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யுட்டென்சில் கம்பேட்டிபிலிட்டி. induction cooktop வாங்கும்போது cooktop surface larger surface இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லார்ஜராக இருந்தால் ஹீட் ஃபாஸ்ட்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். ஸோ குக்கிங்கும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது லார்ஜர் ஃபேமிலிஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற எல்லா மாடலும் நான் எபோ சொன்ன எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கும். அதுலேயும் 5 பெஸ்ட்டு cooktop என்னன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஒன்று Philips HD 493801 induction cooktop. இதோட பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 2100 wattage, 10 preset menu, high quality full glass panel கொடுத்துருக்காங்க. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா auto pan detection, child lock features, auto shut off, 3 hour timer setting கொடுத்துருக்காங்க. இது suitable for large families and price பார்த்தீங்கன்னா 4299 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லி. ஆனால் ஃபிலிப்ஸில் இன்னொரு மாடல் இருக்குது, HD 492801 induction cooktop, 2100 watt power consumption, 6 preset menu, auto shut off, pan detection, child lock feature, 3 hour timer setting. இதுவுமே சூட்டபிள் ஃபார் லார்ஜர் ஃபேமிலிஸ்க்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2500 to 3000 ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த மாடலோட கம்ப்ளீட் ரிவ்யூ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Pigeon Brio plus induction cooktop. Philips HD 492801 cooktop உள்ள எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1915 ருபீஸ் தான் ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Prestige PC 16.0 plus induction cooktop, 2000 watt power consumption, 8 preset menu, auto shut off, pan detection, child lock features, timer setting, suitable for larger families. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2900 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ப்ரெஸ்டீஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேம் ஃபீச்சர்ஸோட இன்னொரு மாடல் அவைலபிளாக இருக்குது, ப்ரெஸ்டீஜ் அட்லாஸ் 2.0. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதோட ப்ரைஸு 3000 ருபீஸு. ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா Pigeon favourite IC 1800 watt induction cooktop. இதோட பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 1800 wattage, 7 preset menu, timer setting, auto shut off features இருக்குது. இது suitable for bachelor or small ஃபேமிலிஸுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Prestige Atlas 3.0 plus induction cooktop. இதோட பவர் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா 1600 wattage, Indian preset menu, power saving technology, push button interface கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1599 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ லார்ஜ் ஃபேமிலிஸ்க்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி பிராண்டடாக சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கினீங்கன்னா Philips is a good choice. But கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். கொஞ்சம் சீப்பர் ஆப்ஷன் பார்க்குறீங்கன்னா Pigeon Brio plus is a good ஆப்ஷன்னே சொல்லலாம். உங்களுக்கு லைட் குக்கிங் டாஸ்க் பண்ணுறதுக்கு ஸ்மால் ஃபேமிலிஸ் ஆர் பேச்சுலருக்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி induction cooktop வேணும்னா Pigeon favourite IC 1800 wattage good ஆப்ஷனாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1299 ஒன்லி.
இந்த எல்லா மாடல்லையுமே 1 இயர் வாரண்டி மட்டும்தான் இருக்கும். வாரண்டி பார்த்து வாங்குறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஹவெல்ஸ் இன்ஸ்டா cooktop TC20 இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா 1 year comprehensive warranty on product and 3 year on coil warranty கொடுத்துருக்காங்க. இதுவுமே லார்ஜர் ஃபேமிலிஸ்க்கு சூட்டபிளாக இருக்கும். 2000 watt power consumption, auto shut off, pan detection, 3 hours timer setting, 9 preset menu, child lock safety features எல்லாமே இதில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3547 ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 3 years of coil warranty வேணும்னா இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு induction cooktop பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் Philips HD492801, Pigeon Brio Plus, Havells Insta Cook TC20 choose பண்ணலாம். எல்லாமே லாங் டேர்ம் யூஸுக்கு ரிலையபிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டெக் ரிவ்யூஸ்க்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.